வேற பாட்டு பாடு, புதுசா பாடு.
புதுசா ஒரு பாட்டு. தில்லேலேலேலேலோ புள்ள ரங்கம்மா, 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 தில்லேலேலேலேலோ புள்ள ரங்கம்மா. நான் என்ன பாடுனேன்? ஏய் இந்த ஏய் இந்தாடி, ஏய் ஏன்டி கோச்சிட்டு போனீங்க?
முக்காயி
வா, அழுதுட்டு வர போனீங்க.
முக்காயி எட்டாவது பெயிலு.
ஏய் நல்லா இல்ல, இது மாதிரி இருக்கு.
நீ நல்லா மத்திக்க.
நீ அழுகும் போது
ஏய்,
நல்லா தானே பாடிக்கிட்டு இருந்தேன்.
என்னைய பார்த்து என்ன கேள்வி கேட்கிறா மாட்டியாடா?
என்ன கேட்டுச்சு
எனக்கெல்லாம் புள்ள தங்கமான்னு கேட்கிறாடா.
உனக்கு?
என்ன கேட்டா தில்லையில புள்ள தங்கமாவா?
அது பாட்டு,
அப்படியா? வேற பாட்டு பாடுமா?
வேற பாட்டு, அவ்வளோதான்.
ஆ, பொம்பளைன்னு எப்படியா பாடுறது?
தண்ணி குடம் பாட போறோமா? பாடு.
இங்க வா அக்கா, பாடுறேன்.
ம் ம்
சாமி பாட்டு பாட போறேன். இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் மீது தத்ரூபமாக சாமி வந்து ஆட போறீங்க. இப்பதான் பச்சை கொடி காமிக்கிற ட்ரெயின் வரப்போகுது. சாமி பாட்டு, சாமி அழைக்க போறேன். பொறுமையா இருங்க. இல்ல இல்ல, சாமி அழைக்க போறேன்.
என்ன எனக்கு பிடிக்கல.
தாலாட்டு எனக்கு இப்படித்தான் தெரியும். பிடிச்சா கேளு, இல்லைன்னா நீ பிடிச்சு பாடு.
ஏய் ஒரு மைக் எனக்கு இருக்கு, போதும், அதுவே போதும்.
வேணாமா? சினிமா பாட்டு பாடுறேன்.
சின்ன பாட்டு பாட போறியா?
எல்லா பாட்டும் தெரியும்.
பாடு டக்குன்னு.
ஏன் ஜாமாங்காலடி மண்ணு
நீ எப்படி இந்த ஊர்ல எங்களுக்கு விளக்க மாத்த பஸ் வாங்கிட்டு அம்மா, எங்களுக்கு நான் அளவுக்கு பொறுப்பு இல்லம்மா.
எப்படி பாட்டு?
ஹலோ,
தாயே மக்களே,
ஏன்
இவ்வளவு நேரம் பாடுதான். சரி, நான் பொறுத்து போய் உட்கார்ந்து இருந்தேன்.
கரெக்டா தானே பாடுறேன்.
என்ன பாடுற நீ? பாட்டாவா பாட்டாவா பாடுற?
எங்க நீ பாடு, நீ பாடு, நீ
பாட்டை லட்சணமாவா பாடுற?
நீ மறுபடியும் இதை பாடு ஒரு தடவை.
பாடு.
நான் பாடவா? நான் பாடுறேன், நல்லா கேட்டு வாங்கி பாடு, சரியா?
ஆ, வாங்கி பாடுறேன்.
எஜமான் காலடி மண்ண எடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம்.
ஏன் ஜாமான் விக்னேஷ், உனக்கு எனக்கு பிரச்சனை ஆகி போயிருவேன்.
எஜமான் ஏய் சத்திவேலு, சத்திவேலு அடிச்சு மூஞ்சினா பெத்துறோம்டா. சத்திவேலு என்ன,
ஒன்னு தெரிஞ்சுக்க, நீ வந்து தங்க பதக்கம்,
நான் வந்து தங்க பதக்கம். நீ நீ வந்து
நான் வந்து தங்க பதக்கம். நீ சேர்க்கிற, நான் பிரிக்கிறேன்.
ஆமா வேணாம்
இந்த பாட்டு வேணாம். இன்னைக்கு எல்லா பேரையும் பாட வைக்க போறேன்.
ஆ,
எல்லா பேரையும்
ஆமா, இங்க பார்த்தா
பாட்டு கிளாஸ் நடத்துறியோ?
அம்மாடி இதுதான் காதலா.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
மயிரை புடுங்கி கயிறை தெரிச்சு கட்டிக்கிட்டு இழுக்கணும். போட்டனா கோரஸ் பண்ணுடி அந்த பாட்டு.
என்ன அந்த கோரஸ்?
அம்மாடி ட்ரைனிங் இருக்காதா? இதுதான் காதலா.
எடுத்தவனே வாடி லொல லொலா.
அந்த பாட்டை இந்த பாடையில எதுக்கு வந்திருக்காங்க?
நீ போய் அந்த எட்டாம் நம்பர் ரூம்ல போய் படு.
வர சொல்லு,
அதான் நண்டு பா.
வர சொல்லு, பாட சொல்லு.
ஏய் கருப்பு
என்ன என்னைய மட்டும் நான் மட்டும் கத்திக்கிட்டு இருக்கேன் கிபா கிபான்னு
ஓடியா.
நான் மட்டும் கத்துறேன்.
அது கத்துப்ப. அம்மாடி ஏன் சனிக்கிழமை லீவா? இதுதான் காதலா?
ஊமை பிள்ளைப்பா, ஊமை பிள்ளை.
என்னது ஆற புடிச்சு நீ போத்தா, நீ போய் அந்த எட்டாம் நம்பர் ரூம்ல படு, ஓடு. அம்மா நீங்க வாங்க அம்மா.
அசரதே வாசலடி ஆன வீதியடி, அசரதே வாசலடி ஆன போகும் வீதியடி, பக்கத்து யானையோடு.
அம்மாடி ஏன் வேணாமா? இதுதான் காதலா? உங்களின் இன்கமிங் சேவை இன்றுடன் நிறைவடை செய்யப்பட்டுள்ளது. காலையில் டேட்டாவை ஆன் பண்ணி ரீசார்ஜ் செய்து கொள்ளவும். நீங்க வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? சரி பின்னட்டு பின்னட்டும். அம்மாடி இந்த பிள்ளை செய்யும் போது எனக்கு இந்த நூறு நாள் வேலைக்கு போட்டோ எடுக்கிற ஞாபகம் வந்துடும். முதல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு கல்யாணத்தெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது தெரியாது. நான் சொல்ற ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்பெல்லாம் எல்லா பேரும் எப்படி தெரியுமா நினைப்பாங்க? இப்போ நம்மளால கேமரா அலுப்புறம் பாஞ்சிருது. அந்த பிள்ளை இடுப்பு புடி கிசடி அதுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாயிருவேன். அம்மாடி இதுதான் காதலா? இனிமே உன்னை பாட கூப்பிட்டேன்னா மூணு பத்து ரூபாய்க்கு செருப்பாங்க தலையில அடி போத்தாங்கட்டு. இவங்க
நீ பெரிய பாடகியா?
அடராமா இது என்ன ஓதமோ?
அது இது என்ன வேதமோ?
அப்புறம் ஏன் அவன் ஸ்கூட்டியில காலை இப்படி வச்சுட்டு வந்தான்? தவள் இருந்திருக்கும் போல இடையில. அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆமா.
என்னை வர சொன்னது கும்மி அடிக்க எடுத்து வாங்க முளைப்பாரிய. யாருமே முளைப்பாரி எடுத்து வரல. சின்ன கருப்பு எடுத்தாப்பா சரவணா.